செரிமான ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. ப்ரிவெண்ட் அல்சர்ஸ், அசிடிட்டி ப்ராப்ளம்க்கு பூசணிக்காய் ஜூஸ் ஒரு மாமருந்துன்னே சொல்லலாம். ரெடியூஸ் இன்ஃப்ளமேஷன், பூசணிக்காய் இயற்கையான முறையில் வந்து புண்களை குணப்படுத்த உதவுது. It protect against type 2 diabetes. Venpoosani ரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து குறைக்க உதவுதுன்னே சொல்லணும். கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதில் ரிபோஃப்ளவின், விட்டமின் B2 இருக்கிறதுனால கண்புரை நோய் வராமல் தடுக்குதுங்க. டையூரிட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க இந்த வெண்பூசணியில். பூசணிக்காயில் அதிகமாக நீர்ச்சத்து இருக்கிறதுனால சிறுநீரை பிரிக்கக்கூடிய பண்புகள் இருக்குன்னே சொல்லலாம். தேவையற்ற கழிவுகளை வந்து வெளியேற்ற உதவுது. சிறுநீரகம் தொடர்பான நோய்கள், கிட்னி ஸ்டோனுக்கு வந்து பூசணிக்காய் பலன் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. Venpoosani சாறு குடித்தா ரத்த ஓட்டம் சீராகி ரத்த அழுத்தம் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இதய பலவீனத்தை தடுக்கக்கூடியது. இதய நாளங்களில் ஏற்படும் அடைப்பை படிப்படியாக குறைச்சி இதய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துது. நரம்பு தளர்ச்சியால்